வணக்கம் மக்களே. நாம் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை கேட்டாலும் தூக்கம் வரல, தூக்கம் வரல, ராத்திரி தூக்கம் வரலைங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேச போகிறோம். ஏன்னா இது ஒரு நிமிஷத்துக்குள்ளே பேச முடிகிற விஷயம் கிடையாது. அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் தூக்கம் வரல, எப்படி தூக்கம் வர வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். சரி, ஏன் தூக்கம் வரல யோசிச்சு பாருங்க. அதுவும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. தூக்கமே வரலங்க, மாத்திரை போட்டுமே தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ஏன் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி ஒரு மூணு விஷயம் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஒன்று, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து ஒரு ரொட்டீனுக்குள்ளே இருந்திருப்பீங்க. ஒன்று வந்து காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு உங்கள் குழந்தைகளை கிளப்பணும், உங்கள் கணவரை வந்து கிளப்பணும், இல்லை நீங்களே வந்து ஒரு ஒர்க்கிங் மதராக கூட இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்குன்னு வந்து ஒரு ரெகுலர் ஸ்கெடியூல் வந்து இருந்திருக்கும். அதனால் வந்து உங்கள் மைண்டு வந்து ஃப்ரீயாகவே இருந்திருக்காது. பாடி வந்து டயர்டாகிற அளவுக்கு நீங்கள் வந்து வேலை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போது அப்படியா யோசிச்சு பாருங்கள். ஸோ இரண்டாவது பிரச்சனை என்னென்னா, முன்னாடிலாம் வந்து இவ்வளோவா வந்து ஃபோன் வந்து நம்மகிட்ட கிடையாது. இப்போது யங்ஸ்டர்ஸை விட அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறது வயசானவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு வேற பொழுதுபோக்கே இல்லாமல் ஃபோனையே வந்து அதிக நேரம் யூஸ் பண்ணுறனால அது கண்டிப்பாக தூக்கத்தை வந்து பாதிப்பு பண்ணும். மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து வேலை, அதான் ரொட்டீன்குள்ளே இருந்தனால வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க, உடம்பு டயர்டாக இருந்துச்சு. இப்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உங்களை சோம்பேறி ஆக்கிடுறாங்க. ஆமாங்க, கொஞ்சம் வயசானா போதும், வயசாயிருச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, வயசாயிருச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னே வந்து சொல்லி உங்களை சோம்பேறியாகவே ஆக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து மேஜராக முக்கியமாக தூக்கம் வராததுக்கு காரணம். அப்போது என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் தூக்கம் வரும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோமா? முதல்ல வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வாக்கிங் போங்க. இல்லைங்க வாக்கிங் போகிறதுக்கு வசதி இல்லை, இல்லை வாக்கிங் போகவே முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டு வாசல்ல சூரிய ஒளியை வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நின்று சூரிய ஒளியை வாங்குங்க. ஏன் அப்படின்னா சூரிய ஒளி வந்து உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்குற சக்தி வந்து அதில் வந்து இருக்கு. அதில் நிறைய பலன்கள் இருக்கு, அதில் இதுவும் ஒரு மிகப்பெரிய பலன். அதனால ஒரு பத்து நிமிஷம் சூரிய ஒளியில வந்து நில்லுங்க. இரண்டாவது, இவ்வளோ நாளாக வேலை செஞ்சே பழகிட்டீங்களா, இப்போ வந்து சும்மா இருக்காம உக்காந்துக்கிட்டே சின்ன சின்ன வீட்டு வேலைகளை செய்யுங்க. துணி மடிக்கலாம், ஆ இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது சின்ன வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது. ஸோ உட்காந்துக்கிட்டே சின்ன சின்ன எக்ஸசைஸ், கைக்கு எக்ஸசைஸ் கொடுக்கலாம், காலை வந்து எக்ஸசைஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து செஞ்சு ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா, காஃபி குடிக்கிறது. காஃபி வந்து சாயங்காலம் குடிக்கிறத கண்டிப்பாக வந்து தவிர்த்துருங்க. ஒரு வந்து ஒரு நாலு மணிக்கு மேலே காஃபியே வந்து குடிக்காதீங்க. காஃபியில் இருக்கிற அந்த கெஃபைன் கண்டென்ட் வந்து ஸ்லீப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். முக்கியமாக கடைசி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மணிக்கு மேலே தூங்கவே கூடாது பகலில். ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது, பிள்ளைங்க எல்லாரும் வீட்டுக்கு வெளியே போனதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே நல்லா படுத்து தூங்கிடுறது. அப்புறம் எப்படி ராத்திரி தூக்கம் வரும்? ஸோ ரெண்டு மணிக்கு மேலே தூங்கவே நீங்கள் கூடாது. அப்படி தூங்குறதா இருந்தால் பகல்லையே வந்து ஒரு குட்டியாக நேப் எடுத்துக்கோங்க. நேப்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே உங்கள் தூக்கம் இருக்கவே கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ராத்திரி ஆட்டோமேட்டிக்காக வந்து பாடி டயர்டாகி தூக்கம் வந்துடும். நீங்கள் இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.